மகா போயிட்டு வரேன்.
ஆ இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஆ என்ன மகா?
ஏங்க இன்னைக்கு எல்லாருமே கோவிலுக்கு போவாங்க, நீங்களும் இன்னைக்கு வீட்டில இருந்து கோவிலுக்கு எங்களோட வரலாம்ல?
மகா உனக்கே தெரியும், முதல்ல கூட எவ்வளவோ சம்பளம் கிடச்சிது. இப்போ சம்பளம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இதுலேயும் சும்மா லீவை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஒரு நாள் தானே?
ஒரு நாள் தான் மகா, அதுக்குன்னு ஒரு நாள் லீவ் போட்டால் ஐநூறுரூவா சம்பளம் யார் தருவா? உனக்கே தெரியும்ல, முதல்ல கூட சம்பளம் அதிகமாக கிடச்சிது. ஆனால் இப்போ அந்த மாதிரி இல்லைல்ல.
ம்
அதுவும் இல்லாமல் பூமாரி உமாலாம் வருவாங்க. நீங்கள் ஏதாவது கடையில் ஆசைப்பட்டு வாங்கி சாப்பிடுவீங்க. இப்பயும் என்னமோ வீட்டில் ஐநூறுரூவா என்னமோ தான் இருக்கும். அந்த காசையும் எடுத்துகிட்டு போயிட்டா அப்புறம் மிச்சம் என்ன இருக்கும்? ஏதோ ஒரு தேவைன்னா கூட ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். ம் சரி, நான் போயிட்டு வரவா?
ம் சரி. ம்
பார்த்து பத்திரம். இங்கெல்லாம் உனக்கு தெரியாது எப்படி போகணும் வரணும்னு. போகும்போது எல்லாத்தோடையுமே போ, தனியாலாம் எங்கிட்டும் போயிடாத, சரியா?
ம் சரி.
கோவிலில் கூட்டமாக இருக்கும், நீ பாட்டு கூட்ட நெரிசல்ல எதுவும் மாட்டிக்காத. எல்லார் கூடயும் ஒன்றாவே இரு.
ம் சரிங்க.
முடிஞ்ச அளவுக்கு நான் வர முடியுமான்னு பார்க்குறேன்.
ம்
சரி வரேன்.
ம் சரி.
ம் பாய்.
ம் ம் பாய் பாய். ம் சரி, நம்மளும் போய் கிளம்பலாம். ஹே பூமாரி, கிளம்பிட்டியா?
அண்ணி நானே தலை சீவிட்டேன் அண்ணி.
நான் தான் வந்திருப்பேன்ல தலை சீவி விடுறதுக்கு.
இல்ல நானே சீவி பழகுறேன்.
சரி சரி சரி, வேற சார் சீக்கிரம் தலையெல்லாம் சீவு. அண்ணி போயிட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன்.
அண்ணி நீங்க எந்த துணி போட போறீங்க?
நான் என்ன வீட்டில் கிடக்கிற ஏதோ ஒரு சேலையை மாற்றிட்டு வருவேன்.
அண்ணி நீங்க ஏன் முதல்ல மாதிரி சுடிதார்லாம் போட மாட்டேங்கிறீங்க?
கல்யாணம்லாம் ஆயிடுச்சுல்ல, கல்யாணம்லாம் ஆனால் எப்படி சுடிதார் போட முடியும்? கல்யாணம் நாங்கள் சேலை தானே கட்டணும்.
என்னது, ஏன் அப்படி கல்யாணம் ஆனா சேலை கட்டணும்? ஏன் சுடிதார் போடக்கூடாதா? தப்பா?
தப்புன்னு இல்லை. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கல்யாணத்துக்கு அப்புறம் சேலை தான் கட்டுவாங்க. அதான்
அண்ணி நீங்க இங்க தானே இருக்கீங்க, அப்ப ஏன் நீங்க இங்க சுடிதார் போடலாம்ல?
போடலாம் தான். சேலைன்னு எடுத்தோம்னா ஒரு இரநூறுவாய்க்கு எடுத்தோம்னா போதும். ஒரு ப்ளவுஸை தைச்சோம்னா மூணு நாலு சேலைக்கு ஒரே கலரில் கட்டிக்கிடலாம். ஆனால் சுடிதார் அப்படி இல்லைல்ல, அதுக்கு துணி எடுக்கணும், தைக்கணும், அது இதுன்னு ஊருப்பட்ட செலவாகி போயிடும்.
அப்ப உங்களோடது இல்ல இங்க இல்லையா?
இருக்குது தான்.
அப்ப அதை போட்டுக்கிட்டு வாங்க அண்ணி.
ம் சரி பார்க்கலாம்.
உமாக்கெல்லாம் சுடிதார் தானே போட்டிருக்காங்க.
அவ போடுவா. ம் சரி பார்க்கலாம்.
ப்ளீஸ் அண்ணி, ப்ளீஸ் அண்ணி, நீங்க இன்னைக்கு சுடிதார் போட்டுட்டு வாங்க அண்ணி.
ம்
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி சரி, ப்ளீச் போட்டது போதும், நீ கிளம்பு, நான் போய் போட்டு வரேன்.
டேய் மகனே, வீட்டுல என்னடா சாப்பாடு சும்மா மணக்குது?
இன்னைக்கு தைப்பூசம்ல அம்மா பாயாசம் வட்டை பூரி அது இதுன்னு போட்டு தள்ளிக்கிட்டு இருக்குப்பா.
நல்ல நாள் பெரிய நாள் தான்டா உங்க ஆத்தா இதெல்லாம் சமைப்பா. மத்த நாளெல்லாம் பாரு, வைக்கிற ஒரு நாள் புளிக்குழம்பு மூணு நாளைக்கு சுட நீ சூடு பண்ணி ஊத்துவா. சாம்பார் வச்சாலும் அது கெட்டு போய் தூர ஊத்திடக்கூடாதுன்னு புளிய கரைச்சு ஊத்தி அதையும் மூணு நாள் நாலு நாளைக்கு சூடு பண்ணி சூடு பண்ணி எடுத்து ஊத்திடுவா. ஒரு ரசம் வச்சா கூட அதுவும் புளி ரசமா வச்சு அதுவும் ஒரு பத்து நாளைக்கு வச்சு ஓட்டி போடுவாடா. இந்த மாதிரி ஒரு நல்ல நாள் பெரிய நாள் வந்தா தான்டா என் நாக்குக்கே சொரணம் வந்த மாதிரி இருக்கும்.
எப்ப அம்மா எங்கேயும் போல வீட்டுல தான் பாருக்கு. நீ பாட்டுக்கு வைய வச்சுட்டு கம்முன்னு இருக்காம எதையாவது சொன்னீன்னா அம்மா போட்டு தள்ளிரும்.
ஆமாண்டா ஆமாண்டா, உங்க அம்மாக்காரி அப்படித்தான் ஓட்டுனாலும் தள்ளி போடுவா, சொல்ல முடியாது. அடடடடா, தட்டு வழியே சாப்பாடா கொண்டு வா கொண்டு வா, பசி உயிர் போகுது. ஏய் உயிர் போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், சோத்தை எங்கடி எடுத்துட்டு போற?
இப்ப எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கிறவ?
இருக்கானா ஏடி, நல்ல நாள் பெரிய நாளும் ஒரு சோறு அன்னைக்கு தான் நல்லபடியா ஆக்குவ. அதை சாப்பிடணும்னு வயித்த காய போட்டுட்டு உட்காந்துருக்கேன், இப்பதான் சோத்தை போட்டுக்கிட்டு வெளியே போறேன்.
ஐயே சோறு சோறுன்னு அலையாத. ஏ காக்காய்க்கு வச்சுப்புட்டு வரேன்.
ஏடி காக்காய்க்கு இத்துளூண்டு வச்சு ஆகாத, அதுவும் பாரு தட்டு வழியா போட்டுக்கிட்டு போறேன். இம்புட்டு சோறு திங்கிற காக்கா எந்த ஊர்லடி இருக்கு?
ஐயோ, இந்த ஆளுகிட்ட சொல்லவே கூடாது. தெரியாதனமா எடுத்துட்டு போயிடுவோன்னு பார்த்தா கண்டுபிடிச்சிட்டானே. ம் இப்போ என்ன பண்றது? எதையாவது ஒன்று சொல்லி சமாளிப்போம். இல்லைன்னா அப்படியே போய் குடிச்சுப்புட்டு வந்து அந்த தங்கத்துக்கிட்ட வத்தி வச்சிருவான் நம்ம சோறு கொடுக்குற விஷயத்த. ஏ ஐயோ, ஒரே ஒரு நாள் தான் காக்காய்க்கு சோறு வைக்கிறோம். வயிறார சோறு வைக்கிறது இல்லையா? என்னமோ கிள்ளிக்கோ தொட்டுக்கோன்ற மாதிரியா இத்துளுண்டா வைக்க முடியும்?
அதுக்குன்னு இவ்வளவு பெரிய தட்டுல இவ்வளோத்தையும் வச்சு எடுத்துட்டு போறேன். இதெல்லாம் எந்த காக்கா நீ சாப்பிடும்?
நம்ம ஊர்ல ஒரு அண்டங்காக்கா இருக்கு, அது வந்து சாப்பிடும்.
யார்கிட்ட துவைச்சு போடுறது துவைச்சு.
அரவிந்த் உயிர் குத்திரவாதலடா, ஆக்சிஜன் தேடி ஓடுறேன்.
ஏண்டா அங்க எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் போவாங்க புருஷனோட. நீ இப்ப வேலைக்கு போற வேலைக்கு போறேன்னு ஆடிக்கிட்டு இருக்கிறவன் ஒரு நாள் வேலையை கெடுத்து விட்டு பொண்டாட்டியோட போயிட்டு வந்து என்ன குறைஞ்சா போயிட போற? இல்ல சம்பாதிச்சு நீ இந்த வீடையே நான் நிறைக்கவா போற?
ஆத்தா நீ தெரிஞ்ச பேசுறியா தெரியாம பேசிக்கிட்டு இருக்கியா? சந்தையில இன்னைக்கு மாடு வாங்குறதுக்கு ஊர்பட்ட பேர் வருவாங்க. அங்க போயிட்டு வேலையை பார்த்தா ஏதோ ஒரு காசு எதுவும் கிடைக்கும்.
நான் கொடுக்குற ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் அங்க போய் உட்காந்துக்கிட்டு இருப்பேன். ஒரு நாள் பிள்ளைங்களோட போய் சந்தோஷமா இருந்துவிட்டு வருவியா? எல்லாம் குடும்ப குடும்பமா போவாங்க, இவன் மட்டும் ஒத்தையில போவாளா?
நம்மள வாழ்க்கையிலேயே அக்கறையா பேசுறியா? நீ ஏன் போயிட்டு வர வேண்டியதானே?
ஏன்னா அங்க தோட்டத்துல பூக்கு ஆடுறதுக்கு வேற கேட்டிருக்காங்கடா. நான் அங்க போய் பூவை பறிச்சு ஏத்தி விடுவேன்டா. நீ இதுல வேற இடையிட்டு போட்டி போட்டுக்கிட்டு இருக்காட போட்டி. முதல்ல போய் மருமக கூட போயிட்டு வா சொல்லிவிட்டேன்.
ராத்தா கம்முன ராத்தா, நீ வேற. உமா அங்க மகா எல்லாம் வருவாங்க, அவங்க கூட போயிட்டு வந்துரு சரியா?
சரி சரி, நான் போயிட்டு வரேன். புள்ள மூஞ்சே வாடி போகுதுடா. என்னடா இது? உங்க அப்பா எல்லாம் நல்ல நாள் பெரிய நாள்னா வேலைக்கே போக மாட்டாரு. என் சேலையை பிடிச்சிக்கிட்டே தான் வீட்டோட இருப்பாரு. கோவில் குளம்னு அங்க இங்கேன்னு போயிட்டு வருவான். ஏன் நீ எல்லாம் மறந்துட்டியோ?
இந்த காலத்துல நீ ஒரு ரூபா வச்சு குடும்பம் நடத்துன, இந்த காலத்துல ஒரு ரூபா வச்சு ஒரு டீயாவது வாங்கி சாப்பிட்டுருவியா? ஏத்தா நீ வேற.
காசு காசுனே கடை. எனக்கு பூ ஆடை இருக்குமா? இல்லைன்னா கூட நான் வருவேன். சரி ஒரு நாள் மட்டும் போயிட்டு வா, அடுத்த வருஷம் ஏதாவது ஒன்று பார்த்துக்குவோம் சரியா? ம் சரிங்க அத்தை. சரி போய் கிளம்பு போ, அவங்களாம் கிளம்பி வந்துருவாங்க. ம்.
என்னடா பழக்கம் பழகிட்டு இருக்க? நல்ல நாள் பெரிய நாளும் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு. ரெண்டு பேரும் ஜோடியா போய் சாமியை கும்பிட்டு கும்பிட்டுப்புட்டு அங்கே ஒரு தொட்டியில வாங்கி கட்டினீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அதுவும் தைப்பூசம் முருகனோட அருளால அந்த முருகரே வந்து நம்ம வீட்டுக்கு வருவார். அதை விட்டுப்புட்டு பார்த்தா பொழப்பு பொழப்புன்னு கடந்துட்டு இருக்கான்.
யாத்தா செய்யற தொழிலே தெய்வம். இந்த இதை ஒழுங்கா பண்ணுனா அந்த தெய்வம் நம்ம வீட்டுல நிறைஞ்சிருக்கும். சரியா?
நீ என்னைக்கு பெத்த ஆத்தா பேச்ச கேட்டிருக்க? உன் இஷ்டப்படி தானே எதா இருந்தாலும் நடக்க. என்னமோ பண்ணு போ. ஊரே அங்கதான் இருக்கும் ஜே ஜேன்னு. நம்ம வீட்டுல தான் கோயில் குளம் போறதுக்கு முடியுதா?
ஜி ஜி என்ன பண்றதுனே ஒண்ணும் புரியல. அங்க வேற நான் வாரேன்னு சொல்லிவிட்டேன். என்ன பண்றது? சரி, வேற சார் வேலையை முடிச்சா போயிட்டு வருவோம்.
ஏன் சாப்பிட எதுவும் வேணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். நான் வரலன்னு எதுவும் உனக்கு கோவமா?
இல்லைங்க, கோவெல்லாம் ஒன்றும் இல்லை. போய் வேலையை பாருங்க. அதான் அண்ணி அங்கே அக்காங்க எல்லாருமே வருவாங்கல்ல, அவங்க கூட போயிட்டு வரேன்.
சரி, முடிஞ்ச அளவுக்கு வேலையை சீக்கிரம் முடிஞ்சிருச்சுன்னா நான் வாரேன். இல்லைன்னா நீ சாமியை கும்பிட்டு வா.
ம் சரி.
அங்க சாமி படத்துக்கு பின்னாடி ஒரு ரெண்டாயிரம் ரூபா வச்சிருக்கேன். ஏதாவது வேணும்னாலும் வாங்கி சாப்பிட்டு எல்லாரும் நல்லா பார்த்து சுத்திட்டு வாங்க.
ம்
அப்புறம் பூ மாதிரி சின்ன பிள்ளை, அது ஆசைப்பட்டு ஏதாவது கேட்கும். ராட்டினம்லாம் போட்டிருப்பாங்க. நல்லா போயிட்டு எல்லாம் சுத்திட்டு வாங்க. ஆஹ் மகா கிட்ட எல்லாம் காசு இருக்குமா என்னமோ தெரியாது. அவங்க கிட்ட எல்லாம் எதுவும் எதிர்பார்க்காத. நீ ஏன் உன்கிட்ட இருந்து எடுத்து செலவு பண்ணு.
ம் சரி சாப்பிடுங்க.
சரி,
உங்களுக்கு சாப்பாடு பரிமாறிட்டு போய் கிளம்புறேன்.
அதெல்லாம் நான் சாப்பிட்டுக்குவேன். நீ போய் கிளம்பு போ, எல்லாரும் கிளம்பிடுவாங்க.
ம் சரிங்க.
இன்னைக்கெல்லாம் தைப்பூசம். அம்மா வீட்டில் சாமி கும்பிட்றதுக்காக பாயாசம், வடை, அது இதுன்னு எல்லாமே விருந்து தயாரிப்பாங்க. அப்பா ஒரு நல்ல நாள் பெரிய நாள்னா கூட நீ புது துணி தான் போடணும்னு ஒவ்வொரு மாதமும் எந்த விசேஷம் வந்தாலும் புது துணி எடுத்து கொடுப்பாரு. ஆனால் இன்னைக்கு போட்டுக்க துணி கூட இல்லை. போட்டிருக்க துணியவே துவைச்சி துவைச்சி அலசி காய போட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்க அருமை போகிற வீட்டில் புரியும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்த கொஞ்ச நாள்லே அவங்களோட அருமையை தெரிஞ்சுக்கிட்டேன்.
இந்த தங்கம் எங்கிட்டாவது இருக்காளா என்னன்னு தெரியலையே. ம் ம் இல்லை, ஆளை காணோம்.
என்னது அமுதா அக்காவா?
ஏய் இங்கே பாருடி,
அக்கா சொல்லுங்கக்கா.
இங்கே வா.
அக்கா
ஏண்டி வீட்டில் இன்னைக்கு தைப்பூசம்ல, அதனால விருந்து சாப்பாடு செஞ்சேன். சாமிக்கு படைச்சிட்டு உனக்கு கொண்டு வந்தேன். புள்ளத்தாச்சி புள்ள நல்லா வயிறார சாப்பிடுவ. இந்தா சாப்பிடு.
ஐயோ இவ்வளோ எதுக்குக்கா, கொஞ்சமாகவே கொடுத்துருக்கலாமே.
இதுதான் அந்த அண்டங்காக்காவா?
சாப்பிட்றி புள்ளத்தாச்சி புள்ள, எம்புட்டு வீக்கா இருக்கிற நீ நல்லா வயிறார சாப்பிட்டா தானே உன் புள்ள நல்லா ஆரோக்கியமா பிறக்கும்.
இல்லைக்கா, இங்கே என்னத்தை சாப்பாடு போடுறாங்க, ஏதோ உப்பு சப்பு இல்லாத சாப்பாடு, அதை சாப்பிடவே முடியலக்கா என்னால்.
உப்புச்சப்பு இல்லாத சாப்பாடா? ஏன் உன் அத்தைக்கறி நல்லா தானே சமைப்பா?
ஒரு நாள் எனக்கு சாப்பாடே போடாமல் இருந்தாங்க. அதனால் அவங்க ஃபோன்லேருந்து ஆர்டர் பண்ணி நான் வாங்கி சாப்பிட்டேன்னா அதுலேருந்து இனிமேல் நீ ஃபோன்லாம் ஆர்டர் பண்ணக்கூடாதுன்னு எல்லாம் மாற்றி வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நான் சமைக்கிறத நீ சாப்பிட்ணுன்னு சொல்லி எனக்கு மட்டும் தனியாக உப்பு சப்பு இல்லாத சாப்பாடை கொடுக்குறாங்க அக்கா. அது சாப்பிடவே முடியலை.
இதுக்கு தாண்டி சொல்கிறது, இதுக்கு தான் சொல்கிறது, பெற்றவங்க வீட்டில் இருக்கும்போதே எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சுக்கணும். போகிற வீட்டில் இதெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதான்னு கூட தெரியாது. அவங்களுக்கு தெரியும் எந்த நேரத்தில் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அதெல்லாம்னு. அவங்க பேச்சை மீறிக்கிட்டு வந்த இன்னைக்கு பாரு, திங்கிற சோத்துக்கு கூட இல்லாமல் இருக்கிற. ஐயோ கடவுளே, உன் ஆத்தா இதெல்லாம் தெரிஞ்சானா அம்புட்டு கண்ணீர் வடிப்பாடி.
எங்கள் அம்மா அப்பா கிட்ட எல்லாம் சொல்லிடாதீங்கக்கா, என் கஷ்டம் என் ஓட போகட்டும்.
அடியே தொடப்பக்கட்ட. ஐயோ உன் அத்தைக்காரி.
ஆ என்ன?
ஏண்டி போட்டது போட்டபடியே கிடக்கு, பாத்திரம் எல்லாம் ஈ முச்சிட்டு கிடக்குது, அதெல்லாம் கழுவாம இங்கே ஆணி புடிங்கிட்டு இருக்கிறவ.
இங்கே யாரையும் எதையும் பிடுங்கலை, எல்லாம் கூட்டி தான் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வேலையை தான் செய்ய முடியும். எனக்கு என்ன பத்து கையாக இருக்குது எல்லா வேலையும் செய்யறதுக்கு?
ஆமாண்டி, வாய்னா உனக்கெல்லாம் வாயினா எங்க அப்பா வர சொன்னா, வாயினா எங்க அப்பா வர சொன்னான்னு வேறசா முடிச்சுப்புட்டு வா.
ம் ம் வரேன்.
சமைக்கணும் வேற, இப்பதான் உட்காந்து இழுகு இழுகுன்னு தொட்டுக்கிட்டு கிடக்குறேன்.
அப்பா போயிட்டாங்க. அக்கா.
இந்தாடி, உன் மாமியார் காரி பார்க்கறதுக்குள்ள எங்கிட்டாவது ஒளிய வச்சு சாப்பிட்டுக்க. நான் அப்புறமேட்டுக்கு இந்த தட்டெல்லாம் வாங்கிக்கிறேன், சரியா?
ஆ சரிங்கக்கா.
போ போ, வெரசா எங்கிட்டாவது போய் மறைச்சு வை. அப்பாடா, யாருக்கும் தெரியாம கொடுத்தாச்சு.
ஆனா எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆத்தி, தாலி எப்ப வந்தது?
டி, நீ சொன்ன அண்டங்காக்கா அதுவாடி? கட்டுன புருஷனுக்கு பச்சை தண்ணி மோந்து கொடுக்க முடியல, நீ அண்டங்காக்காவுக்கு சோறு வைக்கிறியா?
யோ யோ, கத்தாதையா கத்தாதையா, அந்த தங்கம் காதுல இது விழுந்துற போதியா.
இல்லட்டும் டி, விளட்டும். இந்த புருஷனுக்கு ஒரு மரியாதை இல்ல, ஒண்ணும் இல்ல. ஆனா நீ இங்க இம்புட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற.
ஐயோ ஐயோ யோ யோ, நான் வேணும்னு பண்ணலையா, புரிஞ்சுக்கையா. அந்த அக்கா தான் சொன்னுச்சு, என் புள்ள சாப்பிடுதே என்னமோ தெரியல, அதனால நீ கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துரு அமுதா அப்படின்னு. அதனால தான் கொண்டு வந்தேன். கத்தாதையா, அவ காதுல கீது விழுந்துச்சுன்னா பெரும் பிரச்சனை ஆகி போயிடியா.
இந்த பயம் இருக்கணும், இல்லன்னு வச்சுக்க. அப்புறம்
என் புருஷன் ரொம்ப நல்லவர், அந்த மாதிரி ஒருத்தர் கிடைக்கலாம் நான் கொடுத்து வச்சிருக்கணும், தெரியுமில்ல.
உன் பிட்டெல்லாம் என்கிட்ட வேகாது சரியா? எனக்கு இருநூறு ரூபா காசு கொடு, அப்பதான் சொல்ல மாட்டேன்.
யாரே இன்னைக்கு கோயில் குளத்துக்கு போகணும், சும்மா இரநூறு முந்நூறு நீ அப்ப அரைஞ்சு போடுவேன்னு சொல்லிட்டேன்.
தங்கம்.
ஐயோ ஐயோ, உங்களுக்கு கோவம் தான் பாருங்க. கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு ராத்திரிக்கு கா தாரேங்க, சரிங்களா? நீங்க போய் ஜாலியா குடிச்சுட்டு வாங்க, சைடுஸுக்கும் நூறு ரூபாய் சேர்த்து கொடுக்குறேன்.
சரி சரி, இதனால பொறுத்து போறேன், இல்லைன்னா தங்கம்.
சரிங்க, வாங்க போவோம். அவ இதை பாத்திர போறேன்.
ஆஹா.
ஐயோ, நெட்டைங்கிட்ட மாட்டலைனாலும் இப்படி குட்டைங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே, இப்போ என்ன பண்றது? இந்த ஆளு இது வத்தி வச்சுட்டானா அவ்வளோதான், சோலி முடிஞ்சுது. ஐயோ.